இன்றைக்கி வந்து பொங்கலோட முதல் நாளுங்க. இன்றைக்கி வந்து நம்ம போகி பண்டிகை. இதை வந்து நம்ம வந்து காப்பு கட்ட போகிறோங்க. அதுக்கு வந்து மாங்காய் தழை, பண்ணைப்பூ, வேப்பந்தழை, பூலாப்பூ இதெல்லாம் நம்ம வந்து இப்போ சேகரித்து எடுத்துகிட்டு வந்துட்டோங்க. பூலாப்பூ மட்டும் குறையாக தான் கிடச்சி, இதெல்லாம் நம்மக்கிட்ட அதிகமாக இருக்குது. பூலாப்பூ தான் அதிகமாக கிடைக்கல. இதெல்லாம் தனித்தனியாக பிரித்து வச்சு எல்லா தவளையும் வைக்கணுங்க. இப்போ வந்து காப்பு முதல்ல வந்து நம்ம வீட்டுக்கு கட்ட போகிறோங்க.
வாங்க. ஒரு தாள் அங்கே சொருவிட்டு வடக்கு பக்கம் ஒரு தாள் சொருவு.
முதல்ல வந்து வீட்டோட கிழக்கு பக்கம் சொருவணும். இப்போ வந்து நம்ம வீட்டோட கிழக்கு பக்கம் சொருவ போகிறோங்க. இது வந்து முன்ன வருஷம் சொருவுன்னு ஒன்று அப்படியே இருக்குங்க. இந்த வருஷம் சொருவுறோங்க. இது அடுத்த வருஷம் வரைக்கும் இருக்குதான்னு பார்க்கலாம்.
அக்கா.
இது வந்து வீட்டு முன்னாடி மின்சார பெட்டியான்னு வந்து ஒன்று சொல்லுவாங்க. இங்கே வந்து தெரியாது அவ்வளோவா. இந்த மின்சார இதுக்கு ஒன்று சொருகிடுவோங்க. வீட்டுக்கு வந்து மூணு தவளை, வீட்டில் வந்து மூணு தவளை சொருகிட்டுங்க. இப்போ வந்து நம்ம வயலெல்லாம் சென்று வயலுக்கெல்லாம் அங்கெல்லாம் வைக்க போகிறோங்க. கடல செடிக்கு ஒரு காப்பு கட்டியாச்சுங்க.
அடுத்து வந்து நம்ம பெட்டான்னு போகிறோங்க. கிணற்றான கிணற்றில் வந்து பெட்டுக்கு ஒரு காப்பு கட்டணுங்க. இவத்தில் தான் காப்பு கட்ட போகிறோங்க. பாருங்க, இதுக்கு வந்து ஒரு காப்பு கட்டியாச்சுங்க பெட்டுக்கு. அடுத்து வந்து நம்ம நாற்றுக்கு தான் போக போகிறோங்க. நாற்றுக்கு ஒரு காப்பு கட்டணும். நாற்று நல்லா பசுமையாக தெரியுதுங்க. இதுக்கு ஒரு காப்பு கட்ட போகிறோங்க. நாற்றுக்கும் ஒரு காப்பு கட்டியாச்சுங்க. அடுத்து வந்து நம்ம தென்னை மரத்துக்கு தாங்க போகணும். தென்னை மரம் இதுக்கு தாங்க காப்பு கட்டணும். பாருங்க, தேங்காய் மரத்துக்கு ஒரு காப்பு கட்டியாச்சுங்க. இப்போ அடுத்து வந்து நம்ம சமாதிக்கு போட போகிறோங்க. நம்ம முன்னோர்களோட சமாதி இருக்குது. இதுக்கு வந்து ஒரு காப்பு கட்ட போகிறோங்க. இதுக்கு வந்து ஒரு காப்பு கட்டியாச்சுங்க. அப்புறமா வந்து இங்கே வந்து நம்ம கும்பிட போகிறோங்க. இன்னும் சிறிது நேரம் கழித்து வந்து இங்கே கும்பிடுவோங்க. நான் அடுத்து இன்னும் மீதி கொட்டாய் இருக்குது. அதுக்கு பில்லு இதுக்கெல்லாம் வந்து கட்டணுங்க. இதுக்கெல்லாம் போய் கட்ட போகிறோங்க. இப்போ கொட்டாய்க்கு ஒரு இது காப்பு கட்டியாச்சுங்க. இப்போ அடுத்து பில்லுக்கு. பில்லுக்கு ஒரு காப்பு கட்டியாச்சுங்க. இப்போ அடுத்து இன்னும் ஒரு வயல் ஒன்று இருக்குது. அந்த வயலுக்கு தாங்க நம்ம காப்பு கட்டணும். அதுக்கு தாங்க போயிட்டு இருக்கேன்.
இந்த வயலுக்கு தாங்க. இதுக்கும் ஒரு காப்பு கட்டியாச்சு. தான் காப்பு கட்டி முடிஞ்சாச்சு. நம்ம அடுத்து சாமி கும்பிட்டுட்டு போகி கொண்டாடணுங்க. பழசெல்லாம் எரிக்க போகிறோங்க இப்போ நாம் இன்றைக்கி.